முத்துவோட சின்ன வயசில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத யாரெல்லாம் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. முத்து வந்துட்டு கிறிஷுவை இந்த மாதிரி போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே ரொம்ப பயத்தில் பதறி போயிடுறாரு. உடனே அங்கே வந்துட்டு மகேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, கிறிஷை போலீஸ் வந்து கூப்பிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனேமேவும், மீனா நீ கார்க்குள்ளே ஏறு, கிறிஷை கூட்டிகிட்டு வெளியிலலாம் வராத, நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இந்த பக்கம் ரோகிணி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. தன் புள்ள இம்புட்டு கஷ்டப்படுறானே, என் வயிற்றுல பிறந்ததை தவிர அவன் என்ன பாவம் பண்ணான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி முத்து கெஞ்சுறாரு. சார் அவன் சின்ன பையன் சார், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா வரலையே, இனிமே வரமாட்டாங்களே, தான் கூட இருக்க பசங்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் இப்படியெல்லாம் பண்ணிட்டான். அவன் செஞ்சது தப்பு தான் சார், நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக மன்னிச்சிடுங்க சார், இப்படியெல்லாம் தண்டிக்காதீங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே வந்துட்டு நான் ரொம்ப கெஞ்சி பார்த்துட்டேன்ப்பா முத்து, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த பையனோட அப்பா பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க, அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுனே தெரியலப்பா, அவங்க என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதேவும் போலீஸ் வந்துட்டு கீழே வராங்க. ஸ்கூல்லேருந்து இங்கே வெளியில் வந்த உடனே சார் பையன் எங்கே சார் அப்படின்னு கேட்குறாங்க. முத்து கிறிஷ் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே வந்து கிறிஷ் காரை விட்டு இறங்கி ஓட பார்க்கும்போது கிறிஷ் நில்லுடா நில்லுடான்னு சொன்ன உடனே போலீஸ்லாம் அவனை பிடிச்சி இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க. எதுக்காக அந்த பையனை குத்துன அப்படின்னு சொல்லி கேட்க, சார் சின்ன பையன் சார், பயந்துடுவான் சார் அப்படின்னு சொல்ல அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷன். அங்கே வந்து சீர்திருத்த பள்ளிக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் சார் சார் அவங்க அப்பாவோட நம்பரு இல்லை அட்ரஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்க சார், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலில் அந்த சார்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு நேராக முத்து மீனாவும் அங்கே தேடி போகிறாங்க. என் பிள்ளைய நான் இப்போ எப்படி வெளியில் கொண்டு வருவேன் அப்படின்னு ரோகிணி இந்த பக்கம் கதறி அழுக. இருந்தாலும் ஒரு வகையில் முத்து மீனாவுக்கு நீ நன்றி தாண்டே சொல்லணும். தான் பெத்த பிள்ளையவே இந்த காலத்தில் பார்க்கறதுக்கு யாருமே முன் வர மாட்டாங்க. ஆனால் தன்னோட உயிரை காப்பாத்தினதுக்காக இவங்க இந்த அளவுக்கு போராடி கிருஷை வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க பாத்தியா, அதுலயே நீ ரொம்ப பாராட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களால தாண்டி எனக்கு பெரிய பிரச்சனையேவும், இல்லைன்னா என் பிள்ளைய நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்ட்டு எங்கள் ரோகிணி அழுகுறாங்க. நீ வேற புரியாமல் பேசாதேன்னு சொல்லிட்டு. அப்போ முத்து வந்துட்டு இந்த பக்கம் மீனாவை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் எங்கள் யார் பணி அப்படின்னு கேட்க, சார் கிறிஷன் ஒரு பையன், அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறீங்களாமே அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அவனையும் பென்சிலால் குத்திருக்கான், கையிலேயே எந்த அளவுக்கு தெரியுமா காயமாயிருக்கு, என் பிள்ளை இந்த இது வரைக்கும் நாங்கள் அடித்தது கூட கிடையாது, எப்படி இப்படி பண்ணலாம், பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா, நான் யாருன்னு தெரியும்ல அப்படி இப்படின்னு சொல்லி பேசி மிரட்ட உடனேவும் அங்கே வந்து முத்து கெஞ்சுறாரு, சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், அதாவது அவனை மன்னிச்சிடுங்க சார், பண்ணது தப்பு தான் சார், ஆனாலுமே இவன் சின்ன பையன் சார், அவனோட எதிர்காலமே ரொம்ப பாதிக்கப்படும், என்னோட அனுபவத்திலேருந்து சொல்கிறேன் சார்னு சொல்ல, நீ யார் ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்க, நான் வந்து அவனோட தூரத்து சொந்தம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்க அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க வெளிநாட்டில் துபாயில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எங்கள் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கே இல்லாத அக்கறை உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கப்பா, அவங்க அம்மா வந்து கேட்டால் நான் பதில் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. ரோகிணி முத்து மீனாவை ஃபாலோ பண்ணி வந்ததால் எங்கள் மகேஸ்வரிங்கிறவங்கள போய் கேட்க சொல்கிறாங்க. என்னங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனேவும் எங்கள் முத்து சொல்கிறாரு, எதுவாக இருந்தாலும் அவங்க அம்மா வந்தால் அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இதுக்கு மேலே எதுவுமே பேச முடியாது, அவங்க எங்களை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளாத குறை தான், ஒரு பையனை செல்லமாக வளர்த்தோம், ஆனால் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லி கோவம் ரொம்ப படுறாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ தான் வந்துட்டு எங்கள் மகேஸ்வரி வந்துட்டு சரிங்க நான் கிளம்புறேன், என்ன பண்ணுறதுன்னு ஏதாவது அவங்க அம்மா கிட்ட கேட்டு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏங்க கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஈவு இறக்கமே இல்லையா, அவங்க பெத்த புள்ள தானே, இம்புட்டு கஷ்டப்படுறானே சின்ன பையன், இப்போ கூட அவங்க வந்து வெளிநாட்டில் சம்பாதிச்சு அப்படி என்ன தான் பண்ண போகிறாங்க, குழந்தைங்களுக்காக தானே சம்பாதிக்கிறது எல்லாமேவும், அப்படி குழந்தையே நம்மளுக்கு இந்த மாதிரி ஜெயிலில் இருக்கும்போது நம்ம சம்பாதிச்சு நான் யாருக்குங்க கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு இவங்க ரொம்பவே மீனா வந்து ரொம்ப பேசுகிறாங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே அங்கே வந்து மகேஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு எப்படிங்க தெரியும், அவள் சொல்கிறது தான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு கிறிஷோட அம்மாவை வர சொல்லுங்க, எல்லாத்துக்குமே ஒரே தேர்வு அதுதாங்கன்னு சொல்கிறாங்க. சரி நான் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே முத்து மீனாவும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விடவே மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் முத்து வந்துட்டு ரொம்ப சோகத்தில் முத்து மீனா போகிறாங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமா, கிறிஷ் இருக்கான்ல அவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துருக்காங்க, அவன் ஒரு பையனை பென்சிலால் குத்துனேன்னு சொன்னான்ல, அவங்க அப்பா பெரிய ஆளாமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாராம், என்னோட பையனை இந்த மாதிரி பென்சிலில் குத்திட்டாங்கன்னு சொல்லி, அதனால தான் மாமா அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, ரொம்ப அழுதான், பாவமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்பா அப்பா அப்படின்னு முத்து பேச, என்னடா நீ ஏன்டா அழற அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா கிரிஷை பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வருது, நானும் அம்மா பாசம் இல்லாமல் அம்மா பாசம் கிடைக்காம வளர்ந்தவன் தானப்பா, எனக்கு அவனோட மனநிலை எனக்கு ரொம்ப புரியும், நல்லாவே புரியும், அவன் எந்த கஷ்டத்தில் இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்ப்பா, பாவம்ப்பா அவன் எங்களால் அதாவது என்ன மாதிரியே வந்துடுவான் அப்படின்னு எங்கள் ரொம்பவே முத்து அழுகிறாரு. ஏங்க அப்படி என்னங்க நீங்கள் அனுபவிச்சிங்க, நீங்கள் ஏங்க இன்னும் விஷயத்த சொல்லவே மாட்டேங்க, என்னன்னாவது சொல்லுங்கள், உங்களை பார்க்கும்போது எனக்கு அதை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே வந்துட்டு இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம், அது எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அப்படின்னு சொல்ல, ஏன் மாமா நான் தெரிஞ்சுக்க கூடாது, அவரோட ஒய்ஃப் தானே மாமா நான், இங்கே பரவாயில்லைங்க நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் வந்துட்டு எங்கள் முத்து சொல்கிறாரு, அப்பா எப்படி இருந்தோம் பாட்டி ஊரில்? மீனா, எங்கள் பாட்டி ஊரில் நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன், எல்லா இடமும் சுற்றி வருவேன். ஆனால் மனோஜுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. அப்போ ரவி பிறக்கவே இல்லை தெரியுமா? அப்போ தான் நாங்கள் அங்கே தோட்டத்தில் குளிக்கிறதுக்காக அங்கே ஏரிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து குளிச்சுட்டு இருந்தேன் நான். அப்போ மனோஜுக்கு நீச்சல் தெரியாதனால மேலே உட்காந்துட்டு இருந்தான். எங்களுக்கு இன்னொரு கடைசியாக தம்பி பிறந்திருந்தான் ரவிக்கு முன்னாடி. அவனும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். அங்கே நான் குளிச்சுட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் நீச்சல் தெரியாதனால மேலே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் வந்து மனோஜ் என்ன நினச்சான் அப்படின்னு எனக்கு தெரியல. வேகமாக தம்பியை பிடிச்சி தள்ளி விட்டுட்டான். தள்ளி விட்ட வேகத்தில் அவனும் வந்துட்டு இங்கே கை தவறி விழுந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் என் பக்கத்தில் இருந்ததுனால என்னால் அவனை ஈஸியாக வெளியில் கொண்டு வர முடிஞ்சுது. சீக்கிரம் அவனை வெளியில் கொண்டு வந்துட்டேன். ஆனால் தம்பி வந்துட்டு சின்ன பையன் அப்படிங்கிறதுனால ரொம்ப அவனால் மூச்சு விட முடியல. அதனால் அவன் வந்து மூச்சு திணறல்ல இறந்து போயிட்டான். அப்போ தான் மனோஜ் வேகமாக ஓடி போய் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமேவும் முத்து தம்பியை கொன்னுட்டான், முத்து தம்பியை கொன்னுட்டான் அப்படிங்கிறத மட்டும் வீட்டில் சொல்லியிருக்கான். உடனே என் அம்மா என் மேலே கோவப்பட்டு போலீஸ்க்கு சொல்லி சீர்திருத்த பள்ளியில் சேர்த்து எவ்வளவோ நடந்து முடிஞ்சிருச்சு. இல்லை இல்லைப்பா இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை அழுகிறாரு. உடனே எங்கள் முத்துக்கிட்ட அப்புறம் என்னங்க ஆச்சு அப்படின்னு மீனா கேட்க, மீனா அதுக்கப்புறம் என் அம்மா நான் எது சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. மனோஜ் எவ்வளோ பொய் சொன்னாலும் உடனே நம்பிடுவாங்க. நான் அதாவது என் கையால் எதுவுமே வாங்கிக்க மாட்டாங்க. என்னை ஒரு ஆளாகவே மதித்தது கிடையாது. அம்மா பாசம்னா என்னன்னு தெரியாது. அம்மா கையில் சாப்பிட்றது எல்லாமே எனக்கு ஒரு அதாவது ரொம்ப சந்தோஷமான விஷயமாக தான் தெரியும். ஆனால் மனோஜுக்கு அது அப்படி கிடையாது. ஏன்னா அம்மாவே எல்லாமே செய்வாங்க. இப்போது என்னோட இடத்துல தான் கிறிஷ் இருக்கான். அம்மா பாசம் கிடைக்கல, அப்பா கூட இல்லை, சோறு போட அம்மா இல்லை. 1000 பேர் கூட இருந்தாலும் ஒரு அம்மா கூட இருக்கிற மாதிரி வராதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவும் அது நம்மளுக்கு புரிஞ்சு என்னங்க பண்ணுறது, அவங்க அவங்களுக்கு தெரியணும்லன்னு சொல்ல, பாத்தியா விஜயா உன்னால் முத்து எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அம்மாவுக்கு தான்ப்பா என்னை பிடிக்காது, ஆனால் எனக்கு அம்மாவை ரொம்பவே பிடிக்கும்ப்பா. அம்மா என் கூட பேச மாட்டாங்களா அப்படின்னு எவ்வளோ நாள் தெரியுமாப்பா நான் ஏங்கிட்டு இருந்திருக்கிறேன். இப்போது மீனா மேலே எனக்கு பாசம் ரொம்ப அதிகமாகவே இருக்குப்பா. அவளை யாராவது ஏதாவது சொன்னால் என்னால் அதை தாங்கிக்கவே முடியலை. காரணம் எனக்கு அம்மா மேலே அவ்வளோ பாசம். அதாவது அம்மா இருக்கிற இடத்துல மீனா எனக்கு அதை விட அதிகமாகவேவும் என்னை நல்லா கவனிச்சுக்கிறா. அந்த ஒரு விஷயத்தில் என்னால் அவளை வந்து வெறுக்கவே முடியல. அவள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் சரி அவளை என்னால் விட்டு கொடுத்து பேச முடியல அப்படின்னு சொல்லி இங்கே முத்து பேசிகிட்டு இருக்காரு. உடனே மீனா கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. எல்லா விஷயத்துல இனிமேல் நான் உங்கள் கூட இருக்கிறேன், எதுக்குமே நீங்கள் அழ வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் எங்கள் முத்து சொல்கிறாரு, இவ்வளோ விஷயமும் நடந்து எப்படி அத்தைக்கு தெரியாமல் போச்சுன்னு மீனா கேட்க, இது எல்லாமே அப்பா தான் சொன்னார். உன் அம்மா அண்ணன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறா, அதனால் நீ இப்போ சொன்னேன்னா கண்டிப்பாக அது வந்து அவளோட மனசை ரொம்ப பாதிக்கும், அவள் வந்து ஒரு மாதிரி மென்டலாக டார்ச்சர் ஆகி அவளுக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வேறு வழி தெரியல, அம்மாவோட உயிர் தானே எனக்கு முக்கியம், அவனை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது, அதான் இப்படி ஒன்று சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்கவங்க மனசு போல தான் எல்லாமே நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்து இருந்துக்கிட்டு, மீனா அவன் தான் மீனா இன்ன வரைக்கும் அம்மா பாசத்தில் ரொம்ப இதாக இருக்கிறான், இன்னும் எங்களுக்கெல்லாம் என்னமோ அம்மா மேலே பாசம் இல்லாத மாதிரியும் அவன் ஒருத்தன் தான் அம்மா அம்மான்னு இருக்கிற மாதிரியும் இப்போ வரைக்கும் என்னை அம்மா கிட்ட பேசவே விட்டதில்லை, அம்மாவையும் என்கிட்ட பேச விட மாட்டான், ஏதாவது ஒன்று பண்ணுனா கூட உடனே போயிட்டு அவன் பண்ணதை நான் தான் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அம்மாவுக்கு இன்னும் என் மேலே வெறுப்பு அதிகமாகிற மாதிரி பண்ணிடுவான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து இப்போது இந்த லெவலுக்கு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கிறிஷுவை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும்ப்பா, அவன் வெளியில் வந்தாதான்ப்பா எனக்கு நிம்மதியாக இருக்கும், இல்லைன்னா என்ன மாதிரி ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயம் இருந்துக்கிட்டே இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக சின்ன பையன் தானே, வெளியில் கொண்டு வந்துடலாம், எதுக்கும் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அண்ணாமலை கண்ணை தொடச்சி விட்டு கூட்டிகிட்டு போய் தூங்க சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே மீனா கூட்டிகிட்டு போய் தூங்க வைக்கிறாங்க. ஏங்க இவ்வளோத்தையும் மனசுக்குள்ளே போட்டுட்டு வலிய வேதனையும் தாங்கிட்டு இருந்தீங்களா, ஏன் அத்தை இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்குமே என் அண்ணன் தான் காரணம், அவனுக்கு என்னை சின்ன வயசுலேருந்தே பிடிக்காது, ஆனால் எனக்கு என் அண்ணன் ரவி, அம்மா, அப்பா எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாட்டியை அதை விட மேலே பிடிக்கும், ஏன்னா என் பாட்டி தான் எனக்கு எல்லாமேவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த முத்து வந்துட்டு இந்த மாதிரி பேசி முடிச்சதுக்கப்புறம் மீனா ரொம்பவே கவலைப்படுறாங்க. இவர் எப்படி ஒரு இதில் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு முத்துவை நினச்சி ரொம்ப வருத்தப்பட, அப்போ தான் வந்துட்டு இங்கே வந்து வேகமாக மீனா வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனே, அத்தை கேட்டிங்களா, அவர் என்ன பேசினார் அப்படின்னு கேட்டிங்களா அப்படின்னு சொல்ல, என்ன கேட்டிங்களா, அவன் சொல்கிறது எல்லா கதையும் என்னை நம்ப சொல்கிறியா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்களுக்கு வேணா அவர் சொல்கிறது கதையாக இருக்கலாம், அவர் சொன்ன அத்தனையும் உண்மை அத்தை. இங்கே மனோஜுக்காக எல்லாத்தையுமே வெறுத்து ஒதுக்குறீங்க, ஆனால் அவர் உங்கள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்ல விஜயா மறுவார்த்தை பேசாமல் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க. அண்ணாமலை இருந்துக்கிட்டு, இங்கே பாரு விஜயா, முத்து சொல்கிறது அத்தனையும் உண்மைதான், அவன் அன்னைக்கே என்கிட்ட சொல்லிட்டான், என்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆச்சோ அன்னைக்கே என்கிட்ட சொல்லிட்டான், நான் தான் உங்ககிட்ட இந்த மாதிரி சொல்ல வேணான்னு சொன்னேன் அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. உடனேவோ எங்கே வந்து மனோஜ் இருந்துக்கிட்டு, அம்மா அவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்கம்மா, அம்மா எல்லாரும் பொய் சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்ல, ஏய் விட்ரா மனோஜ், இவங்க அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியாதா என் பிள்ளைய பற்றி, நான் வளர்த்த புள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் உன்ன மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இங்கே வந்துட்டு விஜயா அதுக்கப்புறம் எதையுமே கண்டுக்கல. இருந்தாலும் முத்துவுக்கு அம்மா மேலே இருக்கிற பாசம்தான் அதிகமாக இருக்குது. தன்னை மாதிரி கிறிஷ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக கிறிஷை எப்படி வெளியில் கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறாரு.